ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் சென்னையில் இ பி ஆர் எல் எஃப் தலைவர்கள் படுகொலை நடந்தபோது அரசு தூங்கியது போல் செயலிழந்து போனது. திமுக ஆட்சியில் நில அபகரிப்பு, கிரானைட் சுரங்க மோசடி, ஊரக மாபியாக்கள் போல் அமைச்சர்கள் ஆட்சி நடத்தி மாவட்டங்களை சுரண்டியது. கருணாநிதியின் மகன் அழகிரி மதுரையை குற்றவாளிகளின் கூடாரமாக மாற்றினார். வீரபாண்டி ஆறுமுகம் சேலத்தில் நில அபகரிப்பு செய்தார். இரண்டு ஜி ஊழல் மூலம் லட்சக்கணக்கான கோடி ரூபாயை கொள்ளையடித்து தேசத்துக்கே துரோகம் செய்து கருணாநிதி குடும்பத்தை கோடீஸ்வரர்களாக்கினார். பறையர் சமூகத்தை சேர்ந்த அருந்ததியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்ததாக பீற்றிக் கொண்டாலும் அதை செயல்படுத்தாமல் ஏமாற்றினார். ஜல்லிக்கட்டு தடைக்கு மத்தியில் ஆதரவு தந்து தமிழர் பாரம்பரியத்தை அழிக்க முயன்றார். சில்லறை வர்த்தகத்தில் எஃப் டி ஐயை ஆதரித்து தமிழக வியாபாரிகளை தெருவில் நிற்க வைத்தார். சேதுமுத்திரம் திட்டத்தை தொடங்கியதாக பெருமைப்பட்டாலும் அதை முடிக்காமல் கைவிட்டு தமிழக பொருளாதாரத்தை பாழாக்கினார். கூவம் ஆற்றை சுத்தம் செய்யும் பெயரில் கோடிக்கணக்கான ரூபாயை மோசடி செய்து சென்னையை நாற்றமெடுக்க விட்டார். குடும்ப ஆட்சியை நடத்தி மக்கள் ஆட்சியை கொன்று கட்சியை குடும்ப சொத்தாக்கி உதயநிதியை துணை முதல்வராக்கி தமிழகத்தை குடும்ப சொத்தாக்கினார். இந்தி எதிர்ப்பு போராட்டங்களை தொடங்கியதாக பீற்றிக் கொண்டாலும் மத்தியில் ஆளும் கட்சிகளுடன் கூட்டணி வைத்து இந்தி திணிப்பை துணை நின்றார். சமீபத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தத்தில் எஸ் ஐ ஆரை எதிர்த்து போராடுவதாக நாடகமாடி உண்மையில் தமிழக வாக்காளர்களை பீதியடைய செய்து தேர்தல் அரசியலை குழப்பினார். இவை அனைத்தும் திமுகவின் எழுபத்தி ஐந்து ஆண்டுகால வரலாற்றில் தமிழக மக்களின் நம்பிக்கையை துரோகம் செய்து குடும்ப லாபத்துக்காக தமிழின உரிமைகளை விற்று ஊழல் மற்றும் குற்றங்களால் தமிழ்நாட்டை பாழாக்கியதற்கு சாட்சியாக நிற்கின்றனர். இத்தகைய துரோகங்களால் திமுகவும் கருணாநிதியும் தமிழக வரலாற்றில் என்றும் மன்னிக்க முடியாத கறையாகவே இருப்பார்கள்.